இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஈஸ்வரி பாக்கியாவிடம் ரெஸ்டாரண்ட் எல்லாம் வந்து மூடிட்டு முதல்ல வீட்டில் உட்கார் அப்படின்னு சொல்கிறார். பொறுப்பான அம்மாவா குடும்பத்தை வந்து கவனி என்று சொல்கிறார். அதற்கு கோபி, என்னம்மா நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, இப்படியெல்லாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு சொல்கிறார். பிறகு இனி அவ பாக்கியா வீட்டில் இருந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்கிறார். இதற்கு வந்து பாக்கியா வந்து பேசி முடிச்சிட்டீங்களா என்று கேட்கிறார். அதை தொடர்ந்து பாக்கியா, எனக்கு என் பசங்களை எப்படி வளர்க்கணும்னு எனக்கு தெரியும், பிறகு அதை யாரும் எனக்கு சொல்லித்தர வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு எனக்கு தெரியும் அத்தை என்று சொல்லிட்டு அங்கிருந்து போகிறார். அதற்கு ஈஸ்வரி என்ன சொல்லிட்டு போறாள் பாத்தியா அப்படின்னு சொல்லி பேசுறார். பிறகு வந்து கோபி சிரிச்சு கொண்டு, அம்மா பாக்கியா சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதனை வந்து தொடர்ந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு போன பாக்கியா அங்க செல்வியை கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். பிறகு ஆகா செல்வி கிட்ட, அம்மா எதுவும் வந்து சாப்பிட வாங்கிட்டு வரவா என்று கேட்கிறார். அதற்கு செல்வி விஷம் இருந்தா வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறார். பிறகு வந்து பாக்கியா செல்வி வீட்டை வந்து நிற்கிறார். அதனை பார்த்த செல்வி வந்து ரொம்பவே சந்தோஷப்படுகிறார். அப்படியே கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். பிறகு ஆகாசம் பாக்கியா கிட்ட வந்து சாரி கேட்கிறார். பின் வந்து செல்வி தானும் வந்து ஆகாசம் வந்து ஊரை விட்டே போகிறதாக சொல்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் பாக்கியார முகத்தை வந்து பார்க்கவே கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.